ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது வருகிற செவ்வாய்க்கிழமை பதினொன்று ரெண்டு இருபத்தி ஐந்து தைப்பூசம். முருகன் அப்படின்னாலே அழகு, முருகன் அப்படின்னாலே வெற்றி. வந்த வினைகள் அத்தனையும் தெரிச்சு ஓடி போயிடும். அப்பேற்பட்ட சக்தி அவருக்கு. வந்த வினைகளும் வருகின்ற வினைகளும் கந்தன் என்ற பெயர் சொன்னால் கலங்கி நிற்குமே அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஸோ அந்த மாதிரி என் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதில் வெற்றி தரக்கூடியவர் அவர்தான். வெற்றி உடனே நமக்கு கிடைக்கும், நம்மளை தேடி வரும். முருகா அப்படின்னா குழந்தை மாதிரி ஓடி வரும். குழந்தைய கூப்பிட்டோன்னா ஓடி வரா மாதிரி அவர் ஓடி வருவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அந்த தைப்பூசத்தன்னைக்கு நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அன்னைக்கு பத்து கோவிலுக்கு போவா. ஒரு சில பேர் இருபத்தோரு நாள் இருப்பா, ஒரு சில பேர் ஒரு வாரம் முன்னாடி இருப்பா, ஒரு சில பேர் அன்னைக்கு மட்டும் இருப்பா. எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. இல்லை மாமி எனக்கு விரதமே இருக்க முடியாது, அவரோட நாமா ஜபிச்சுக்கின்னு இருக்க தான் முடியும்னா அதுவும் வெல் அண்ட் குட். உங்களால் எதை முடியுமோ அதை பண்ணிக்கோங்க. இப்படி விரதம் இருக்கிறவாளுக்கு எப்படி இருக்கலாம் அப்படின்னா, அம்மாத்தில் வேல் இருந்ததுன்னா தயவு பண்ணி சாயங்காலம் ஒன்று கார்த்தால பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்கோ. அப்படி இல்லாட்டி சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு மேலே நல்லா வேலுக்கு என்ன சந்தனமோ பன்னீரோ இல்லை பாலோ என்ன இருக்கோ தேன், அந்த அஞ்சு அஞ்சு மூணு அஞ்சு ஏழு அந்த மாதிரி ஒத்தப்படையில் அபிஷேகம் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த ஃபோட்டோ இருந்ததுன்னா அதுக்கு நல்லா பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டு, அவருக்கு சிகப்பு கலர் பூக்கள் பிடிக்கும் முருகப்பெருமானுக்கு. ஸோ முடிஞ்சால் சிகப்பு கலர் செம்பருத்தி பூ, அரளிப்பூ அந்த மாதிரி மாலை கட்டி போடுங்கோ. அப்படி இல்லையா மாமி எங்கள் ஆட்டில் வந்து மல்லி மட்டும்தான் இருக்குன்னாலும் நோ ப்ராப்ளம். இல்லை ஜெவந்தி பூ மட்டும்தான் இருக்குது, அது மஞ்சள் கலராக இருக்கேன்னாலும் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. பட் இது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லது, அப்படி சிறப்பானதுன்னு சொல்லுவா. வேற ஒன்றுமே ஐயோ அது இல்லையேன்னு வருத்தப்படவும் வேண்டாம். என்ன பூ இருக்கோ அந்த பூவை மாலையாக கட்டி போட்டு அதுக்கு நல்லா பொட்டெல்லாம் வச்சு நுங்க ஆற்றுல என்ன இருக்கோ பால் ஒரு டம்ளர் பச்சை பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கோ. அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கலோ என்ன மாதிரி வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ. அந்த வேலுக்கு பூஜை பண்ணினா ரொம்ப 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 விசேஷம். அபிஷேகம் பண்ணினா உடனே அவர் அந்த ஆற்றுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆற்றுல ஒரு வேல் வாங்கி நீங்கள் வச்சுட்டனாலுமே நமக்கு ஒரு பிரச்சனைகள் வராது, நிறைய வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பு நமக்கு நிறையா கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வேல் தயவு பண்ணி ஆற்றுல இல்லைன்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு அழகாக ஒரு கப்பில் ஒரு தட்டில் அழகாக அந்த வேலை நிற்க வச்சு, எல்லாம் பித்தளையாக தான் இருக்கணும்ப்பா, ஸ்டீலில் வாங்கி வச்சுக்கப்படாது, அது ஆகாது. ஸோ பித்தளையில் ஒரு வேலை வாங்கி அழகாக வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். இல்லை பக்கத்தில் வச்சு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிக்கோங்க, ரொம்ப விசேஷம். ஸோ கார்த்தால எழுந்துட்டு கண்டிப்பான முறையில் நான் அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்காதீங்க, தயவு பண்ணி குளிச்சிருங்கோ. ரொம்ப முடியாதவா எனக்கு ரொம்ப முடியலைன்னா அவளை பற்றி பரவாயில்லைப்பா, உடம்பு தொடச்சிட்டு உடம்பு குளிச்சுட்டு இருந்துக்கலாம். பட் நீங்கள் காலங்கார்த்தால தலைக்கு குளிச்சுட்டு அழகாக வாசப்பெருக்கி கோலத்தை போட்டுட்டு முருகன் கோவில் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பான முறையில் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துருங்கோ. அதுக்கப்புறம் ஆற்றுல என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியம் பண்ணி முன் சாயங்க மத்தியானத்தில் இந்த விரதம் உபவாசம் இருக்கிறவான்னு சொல்ல பார்த்தாலும் அவன் நல்லா இலை போட்டு வடை பாயசத்தோடு சமைச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா சக்கரை பொங்கலோ இல்லை பாயசமோ என்ன உண்டோ அதை உண்டாக்கி நம்ம அழகாக சாப்பிட்டுக்கலாம். உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு காலங்காத்தால குளிச்சுட்டு அவள் வந்துட்டு கொஞ்சோண்டு பாலோ இல்லை ஒரு வாழ வா பழமோ வாழைப்பழம் அந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட் ஏதாவது மட்டும் எடுத்துக்கோங்க. இடையில இல்லாட்டி ஜூஸ் குடிச்சிக்கலாம்னா ஜூஸாக குடிச்சிக்கோங்க. அதை விட சாயங்காலம் ஆறரை ஏழு மணிக்கு மேலே மட்டும்தான் அந்த சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தான் உபவாசம் இருக்கணும். இந்த ரெண்டு ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுங்கோ போகிறோம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதை நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு அன்னைக்கு பூசத்தன்னைக்கு ஆறு முறை நீங்கள் சொன்னேன்னாலே போதும். அன்னைக்கே உங்களுக்கு ஒரு நல்லது கண்டிப்பான முறையில் நடக்கும். அப்புறம் இனி ஒரு ஸ்லோகம் இருக்குது, அநேகமாக இதையும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த ஸ்லோகத்தையும் சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய சண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹார காரணாய குகாய மகாபலாய பராக்மராய வீராய சூராய பக்தாய பக்தி பரிபாலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வாபீஷ்டம் பிரயச்ச பிரயச்ச ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமக. ஸோ இதனையும் நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ, ஏழு தடவையோ ஒம்பது தடவையோ இல்லை அஞ்சு தடவையோ நீங்கள் சொன்னேன்னா கண்டிப்பான முறையில் சுப்பிரமணியன் நம்ம ஆத்துக்கு வருவார், நமக்கு ஆசி வழங்குவார். கண்டி அடுத்த வருஷத்துக்குள்ள கல்யாண பாக்கியம், சந்தான பாக்கியம், அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு, அதுக்கப்புறம் ஆயுள் பாக்கியம், ஆரோக்கிய பாக்கியம், வித்யா பாக்கியம், படிப்பு, கல்வி என்ன வேணுமோ நமக்கு அத்தனையுமே அடுத்த வருஷத்துக்குள்ள கிடைக்கும். குழந்தை இல்லையா, அடுத்த வருஷம் நம்ம ஆத்துல குழந்தை தவழும். நன்னா இருக்கும். ஓம் முருகா.